கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கினேன், என் கணவனோட சந்தோஷமாக இருந்தேன், மனைவியோட சந்தோஷமாக இருந்தேன், நன்றியோடு இருந்தேன். நாளைக்கு என் முன்னாடி என்னை திட்டா இல்லை புருஷன் என்னை திட்டான்றதுனால நன்றி இல்லாமல் ஆகிட்டேன். கரெக்டா? வாய்ப்புக்கு தானே, என்ன தான் கிண்டல் பண்ணாலும் அப்படி ஒரு சந்தர்ப்பங்க தான் இல்லையா? நீங்கள் கணவன் மனைவியுமா இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் உதவி இருந்தீங்களே, அது பேர் நன்றி கிடையாது. அது பேர் என்ன கிடையாது? நன்றி கிடையாது. தேவையின் பொறுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கினீங்க, அது என்ன நினச்சிக்கிறீங்க? அது பேரை அதெல்லாம் நன்றி கிடையாது. நான் உனக்கு எவ்வளோ நன்றியோடு இருந்தேன் தெரியுமா அப்படின்றீங்களே, அது பேர் என்ன கிடையாது? நன்றி கிடையாது. அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது, விசுவாசம். அதுக்கு என்ன அதுக்கு என்ன பேர்? விசுவாசம். இல்லை தேவையின் பொருட்டு நீ குத்த நான் குத்தேன், பரிமாற்றம், அந்த மாதிரி தான் சொல்லணும். அது பேர் என்ன இல்லை? நன்றின்னா வந்து போகிறது இல்லை. நன்றி ஒன்ஸ் வரும், போகாது. நன்றி வரும். யாரோ ஒருத்தியை எப்போ ஒருத்தியை புணர்ந்துட்டீங்க, எது சமூகத்தில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க love பண்ணிட்டீங்க, இல்லை பேசிட்டீங்க, தண்ணிக்கு தாகத்துக்கு குத்துட்டாங்க எப்போவோ, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ரோட்டில் அடிபட்டு ஊந்துறாங்க, உங்க நடுவில் உங்களுக்கு பெரிய சண்டையெல்லாம் ஆயிடுச்சு, ஆனால் அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களே, அது பேர் என்ன? நன்றியெல்லாம் வந்து போகாது, வராது. வந்தால் என்ன பண்ணாது? போகாது. முதல்ல நன்றியே வரல உனக்கு. நன்றின்னா என்னன்னே தெரியாது உனக்கு. நன்றி கெட்டவர்கள் தாங்கிறாங்க, நன்றின்னா என்னன்னு தெரியாதவங்கிறாங்க. நான் நன்றி போகிறது தான் நன்றி, அங்கே நானே இல்லை, அதுதான் அது நன்றி. நன்றியோடு இருக்கிறோம், திரும்பலாம் போகாது. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் ஏன் வந்தான்னா அதுதான் நன்றி. அங்கே குடுக்கல் வாங்கல் இல்லை. கணவனுக்கு மனைவிக்கும் குடுக்கல் வாங்கல் தான் இருக்குது. மனைவியை நேசிக்காத ஒருத்தர் விபச்சாரியாக நேசிக்கிறான்னு கேட்டிங்கன்னா அங்கே குடுக்கல் வாங்கல் இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இத்தனைக்கும் அவன் காசு கொடுத்துருப்பான், அதனால தான் காட்டிருப்பா. ஆனால் அதை தாண்டி ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு அன்பு, ஒரு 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 ஏதோ ஒரு நடந்திருக்கும். அதுதான் இப்போ கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரின்லாம் சொன்னுக்கிறாங்க. ஸோ நன்றி என்ன ஆகுறது இல்லை, வந்தால் போகிறதே இல்லை, நன்றியோடவே இருப்போம். நன்றி இருந்தால் தான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அந்த பாட்டெலாம் வருது இல்லை, என்னது? வருவாய் என நான் தனிமையில் நின்றேன், வந்ததும் வந்தான் துணையுடன் வந்தாய். அதெல்லாம் துணைவனை காக்கும் கடமை. நன்றி. என்கிட்ட அன்பா இருந்தா என்ன காதலிச்சா அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது பேர் என்ன? நன்றி. பித்தியாரும் கெட்டு போவே நினைக்கவே மாட்டீங்க.
புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறது? நேற்று இருந்தது இன்னைக்கு இல்லைன்னா அது அவனாவாது, அது விசுவாசம் போயிடும். உண்மைன்னு பற்றியிருந்தால் அது உண்மை இல்லாதனால போயிடும். சரின்னு பற்றியிருந்தால் அது என்ன ஆகும்? போயிடும். அது பேர் அன்போ அது பேர் நன்றியோ கிடையாது. நீங்கள் அதெல்லாம் அன்புன்னு சொன்னுக்கிறீங்க. நேற்று நான் அன்பாக இருந்தேன், இன்றைக்கி அவர்கிட்ட அன்பாக இல்லை. நேற்று வரைக்கும் எனக்கு அவர் அன்பாக இருந்தார், இன்றைக்கி அவர் அன்பாக இல்லை அப்படிலாம் கிடையாது. அவர் எப்பவுமே அன்பாக இல்லை. அவர் அன்புன்னா தெரியாது. அன்பு ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சிச்சு, நன்றி ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது என்ன ஆகாது? விலகாது. ஆனால் உனக்குள்ளே நன்றி இருக்கும், நினச்சி பார்த்துப்பேன். வெளியே கூட சொல்ல முடியாமல் இருக்கலாம். என்ன இருந்தாலும் அவன் எவ்வளோ திட்டினாலும் போனாலும் என்னை இப்படி பாதுகாத்தவன் தெரியுமா அப்படின்னு உனக்கு தோணும் பாரு. அது என்ன இது போயிடுமா என்ன? இது மறக்காது. எவ்வளோ துரோகம் பண்ணிட்ட பேருக்கு கூட நன்றிக்கு ஒரு பெரிய கதை ஒன்று இருக்குது. தலை வெட்டினோடா அப்போ தான் உன்னை கூட படுப்பேன்னு ஒரு சொல்லிட்டாலாம். இந்த பையன் என்ன பண்ணிக்கிறான், அம்மாவை தலையை வெட்டி தட்டில் தூக்கின்னு போய்க்கிறான். போய் கொடுக்குறதுக்கு ஓடும்போது கல் இடிபட்டுன்னு அம்மா நீக்கிறான், பார்த்து மகனே நீக்கிறான். அதான் நன்றி. புரியுதா? என் பெத் நான் பெற்றது எனக்கு முன்னாடி என்ன ஆகக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது, வலியோட இருக்கக்கூடாது. புரியுதா? நன்றிக்கும் அப்போ நேற்று இருந்தது இன்னைக்கு இருந்தது நாளைக்கு இருந்ததெல்லாம் என்ன ஆகாது? அது மாறாது. நன்றி என்ன ஆகாது? மாறாது. ஆனால் விசுவாசம், பாசம் இதெல்லாம் மாறும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்த இந்த பரஸ்பரம் பரிமாற்றம் இதெல்லாம் என்ன ஆகும்? மாறும். நன்றியோடு இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க? மாற மாட்டாங்க. அதெல்லாம் என்கிட்ட தான் நீங்கள் கற்றுக்கணும். நீ என்ன வேணால் என்ன பண்ணு, பேசு போ, ஆனால் நான் எப்படி தான் இருப்பேன். அதனால தான் உனக்கு சந்தர்ப்பமே கொடுப்பேன். என்ன தெய்வத்தில் வந்து உட்காந்துக்கிறேன்னா நான் ஒரு நன்றியுள்ள ஜீவிதம், யார் வேணா வரலாம், என்னை மிரட்டலாம் முடியாது. நான் நேரில் வந்து பார்ப்பேன், ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுவேன், உன்னால் பா பாதிக்கப்பட்ட பெண்களை இட்டுன்னு வந்து பேச வைப்பேன். துட்டு கொடுத்தா எந்த பொம்பளையும் பேசுவா. இப்படியே சொல்லிடுவேன். பாதிக்கப்பட்ட பொம்பளை இருந்தால் கூட ஏம்மா உனக்கு பணம் சரியாக பத்தலையான்னு கேட்டால் என்ன பண்ணுவா? புரியுதா என்ன சொல்கிறேன்றது? ஏன்னா இந்த உலகத்தில் என்ன தான் பண்ணுகிறாங்க, ஏமாத்துறவங்களாம் இருக்கிறாங்க. என்ன அவனுக்கு என்ன அவ்வளோ தூரம் போனாக்கா நம்ம கேமரா வச்சுட்டு பழகணும். இப்போ எல்லாரும் கூடவும் பேசும்போதும் தனியாக பேசும்போது கேமரா வச்சுருவோம். இந்த எஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி, அந்த காப்பி குடிப்போம் கம்பி திமி அந்த பாட்டில் அவர் விக்ரம் அந்த பதம் வச்சிருப்பார், உள்ள கேமரா வச்சுட்டு இருப்பாங்க. இவ்வளோ கீச்சின்னு என்னை அதை பண்ணிட்டார் இதை பண்ணிட்டாருன்னு ஒன்று மேலே பாருன்ட்டான். எல்லாம் என்ன ஆகிடான்? நான் வந்து இந்த சிசிடிவி கேமராவெலாம் நம்பி வாழல, கடவுளே நம்மளை என்ன பண்ணுகிறாரு, கண்காணிச்சுன்னுக்கிறார். அதனால் உங்களை என்ன பண்ண முடியாது. நீங்கள் செய்கின்ற அத்தனை செயலும் யாருக்கு தெரியும்? அந்த ரங்கம் யாவும் அந்த ரங்கன் அறிவான், அதுதான் வைகுந்தமே. ஸோ அந்த மாதிரியான ஆள் நான். அப்போ நீங்கள் ஒன்றும் செய்யறதுக்கே இல்லை. நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்கள் உங்களுக்கு வந்துச்சுன்னா அது என்ன ஆகாது, போகாது. அப்போ உங்களுக்கு ஏற்பட்டது நன்றி உணர்வு கிடையாது. அது ஏற்பட்டது நன்றி உணர்வு வந்தால் போகாது. நன்றி உணர்வு வந்தால் நேர்மையாகவே இருக்கும். நன்றி உணர்வு வந்தால் நேராகவே பேசும். இப்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்தார், உபதேசம் வாங்கினார், பயிற்சி பண்ணார், என்னையிலும் ஒருத்தர் சிறப்பாக செய்கிறாருன்னு சொல்கிறாரு, அதனால என்னை விட்டு போகிறார். இப்போ அவர் இருந்த காலம்லாம் நன்றியோடு இருந்த காலமானா கிடையாது.
நன்றியோட இந்த காலம் கிடையாது. நம்பின இந்த காலம், நன்றியோட இந்த காலம் கிடையாது. ஏன்னா அவருக்கான கேள்விக்கு பதில் நான் சொல்லியும் கூட அந்த பதில் அவருக்கு பொருத்தமாக இல்லை. பொருத்தமாக இல்லாமல் என்ன பண்ணியிருந்துக்கிறாரு அவர்? இங்கே உட்கார்ந்து இருந்துட்டார். வேற ஒரு பதில் பொருத்தமானதுன்னு நினச்சோன்னு என்ன பண்ணுறாரு அவர்? வெளியா போகிறார். அப்போ அவர் நன்றியோடு வகுறாரு, நன்றியோடு இருக்கிறாரு. என் பதில் பொருத்தமாக இல்லைன்னாக்கா என்கிட்ட கேட்பார், ஐயா உங்கள் பதில் பொருத்தமாக இல்லை, இன்னொருத்தர் நல்லா பொருத்தமான பதில் சொல்கிறாரு. அதை எதில் செய்வார்? நன்றி உணர்வு உள்ளவர் இருந்தால் என்ன பண்ணுவார்? என்கிட்ட பேசுவார். ஏன் பேசலை? அப்போ அவர் நன்றியோடலாம் இல்லை. புரியுதா? பிரச்சனை பல கோணங்களில் பல விதத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வரும், வராமலாம் போகாது. கருத்து முரண்பாடு வரும், இயலாமை வரும், ஏற்றுக்கொள்ளாமை வரும். எல்லாரையும் எல்லா நேரத்தையும் ஏற்றுக்க முடியாது. எனக்கு அழகாக தெரிந்த என் மனைவி அசிங்கமாக தெரியலாம், அவங்க வேறு மாதிரியான குண அமைப்போட மாறலாம், அவருடைய கருத்து சிந்தத்துக்கு நானும் பொருந்தாமல் போயிடலாம், முரண்பட்டு போகலாம். கணவன் மனைவிக்குள்ள முரண்பாடுகள் வரலாம், நண்பர்களுக்குள்ள முரண்பாடுகள் வரலாம். நன்றி உணர்வு இருந்ததுன்னா ரெண்டு பேருமே தெளிவாக பேசிப்பாங்க. கணவன் மேலே மனைவிக்கும், மனைவி மேலே கணவனுக்கும் நன்றி உணர்வு வரலன்ற நான் நன்றி உணர்வு வந்துச்சானா என்னை நம்பி எனக்காக வந்தாலே அப்படின்னு ஒருத்தன் பார்க்குறான்னா அவன் முட்டாள்தனமாக தப்பு செஞ்சாலுமே கூட என்ன தான் பண்ணுவான்? சொல்லுவான், இந்த மாதிரி தப்பு, இது என்னால் ஏற்க ஏற்றுக்க முடியல, நீ இப்படி நடந்துக்கிறேன்னு என்ன பண்ணுவான்? சொல்லுவான். இல்லை அவ சொல்லுவான். ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் நன்றி கேட்டால் கூட என்ன தான் ஆகும்? பிரச்சனை தான். ஆனால் யாரோ ஒருத்தர் நன்றியாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சனையே பண்ண மாட்டாங்க. அழகாக என்ன பண்ணிட்டுருவாங்க, நமக்கு ஒத்து வராது, நீ நீயாவே இரு, நீ நல்லபடியாக இருன்ட்டு என்ன பண்ணுறாங்க, அழகாக விளையிடுவாங்க, சண்டை போட மாட்டாங்க. நான் அதை தான் அட்வைஸே பண்ணுவேன். நீ பழி வாங்கும் உணர்ச்சியோடு நீ எதை செஞ்சாலும் தப்பு தான். நீ வாழும் முயற்சியில் நீ எது செஞ்சாலும் தப்பு இல்லை. நல்லா கேட்டுக்கோ. இன்னொருத்தரை பழி வாங்க செய்கிறதுக்கும் நீ வாழ்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ வாழ்கிற பழி வாங்குறது இல்லை, என்ன பழி வாங்கத்தான் நினச்சின்னு உன்னை பழி வாங்கிக்கினேன்னா இன்னும் பாவம் நீ. புரியுதா? அப்போ நன்றி உணர்வு நேற்று இருந்தது இன்னைக்கு இல்லைன்னு சொன்னால் அது என்ன இல்லை, அது பேர் அது நன்றியே கிடையாது. உனக்கு நன்றி உணர்வே வரலன்ற நான் நன்றி கெட்ட நான்சென்ஸ். நீ நன்றி இருந்தால் என்ன பண்ண மாட்டேன், சிந்திக்கவே மாட்டேன், முரண்பாடாக சிந்திக்கவே. நான் இப்பவும் சொல்லுவேன், என் guru மேலே எனக்கு அவ்வளோ நன்றியும் விசுவாசமும். அவன் இல்லை இருந்திருந்தான்னா உங்களுக்கு காமிச்சிருப்பான். நான் என்னால் என்ன பண்ண முடியாது அவனை, ஆ முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்? அவன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு தேவை. விருப்பம் வந்து வாழ்க்கை வந்து நான் சப்போர்ட் பண்ண வந்தேன். அப்படி நினைக்கிற மனைவி, அப்படி நினைக்கிற கணவன். போன வாரம் கூட தான் பேசியிருந்தேன். என் மனைவி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கணவன், என் கணவன் நல்லா இருக்கிற மனைவி, என் guru நல்லா இருக்கணும்னு நினைக்கிற சீடன், சீடன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற guru, இவங்களாம் தான் யார் சரியானவங்க. அவங்களுக்குள்ளே நடக்கிற பரஸ்பரம் அந்த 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 பரிமாற்றத்துக்கு பேர் தான் நன்றி உணர்வு. அதர்வைஸ் நீங்கள் ஒன்று ஒன்று கொடுத்துக்கிறது, வாங்கிக்கிறது, திலாலாங்கடி தானம் பண்ணுறது, சூழ்ச்சி பண்ணுறது, இதெல்லாம் நன்றி கெட்ட செயல். நம்ம திட்டும்போது கூட சொல்லுவோம் நன்றி கெட்டு போயிட்டேன்னு. நன்றி எங்கே கெட்டு போச்சு? நன்றியே இல்லையே, அவன் எங்கே கெட்டு போகிறது? புரியுதா? நேற்று இருந்தது இன்னைக்கு இல்லைன்னு சொன்னால் அது பேர் என்ன? இல்லை, நன்றியெல்லாம் நேற்று இருந்துட்டு இன்றைக்கெல்லாம் போவாது. நீங்கள் கோபத்தில் சண்டை போடுவீங்க, பிரச்சனை பண்ணுவீங்க. மறுநாள் கணவன் மனைவிங்களுக்கு இந்த சண்டை போட்டாலும் சமாதானமாக ஒரு மனைவிங்களுக்குள்ளே என்ன இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே என்ன இருக்குதுன்னா நன்றி உணர்வு இருக்குது. ரெண்டு பேரில் யாருக்கு ஒருத்தர் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவார். ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகிறான் அல்லது ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகிறான்னா நன்றி உணர்வில் இருக்கும். நம்ம சோறு போட்டானே, நம்ம தாலி கட்டினானே, நமக்கு புருஷனாகிறானே, என்ன குடிகாரனா இருந்துன்னு போட்டான், திட்டினாரா பரவாயில்ல, என்ன இருந்தாலும் என்ன தான் பண்ணணும், நம்ம அவனை வாழ வைக்கணும்னு நினைக்கிறாள் ஒரு பொம்பளை யாரவா நன்றி உள்ளவோ. வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன் உன் கணவன் யார்? நன்றி உள்ளவன். என்னை விட்டு விலகி போனால் கூட சரியாக இருக்க மாட்டேன்றானே, இடியாப்பம் வித்துங்கிறானே, இல்லை பாவமாக இருக்குது, வேறு எந்த முயற்சியும் செய்யாமல் வேஸ்ட் ஆகுறானே, வாழ்க்கையை வாழ முடியலையே. கட்டுப்பாடற்ற சுதந்திரமான ஒரு ஒழுக்கத்துக்கு வான்னு சொல்கிறேன் நான். கட்டுப்பாடற்ற சுதந்திரமான ஒழுக்கம். ஒழுக்கம்னா கட்டுப்பாடோ சுதந்திரமற்றதோ கிடையாது. தாப்பால் இருக்கணும், நான் தான் போடணும். வெளியே போட்டேன் கதை முடிஞ்சிச்சு என் கதை. யார் டிசைட் பண்ண வெளியே போகிறதுக்கு? வெளித்தாப்பால் போட்டவர். நான் உள்தாப்பால் போட்டிருந்தா என் இஷ்டம், நான் என்ன பண்ணலாம்? நான் தெ நிறைய வாட்டி சொல்லுவேன், நான் குடிப்பேன், நீ குடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் ஜாலியாக இருப்பேன், நீ இருந்தாலே பேசணும் இருக்கணும்னு அவசியம். நான் கறியோ மீனோ முட்டையோ பாலோ ஏதோ ஒன்று சாப்பிடுவேன், நீ அப்படி சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. நான் கல்யாணம் பண்ணுங்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கணுன்ற அவசியம் இல்லை. அவர் மட்டும் சந்தோஷமாகறாரு, என்ன சந்தோஷமா இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் குற்றம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் நன்றின்றது நேற்று வந்து இன்னைக்கு போகிற ஒரு விஷயம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார், குழந்தையில அப்பா அம்மா இல்லை அவருக்கு, தூக்கி வளர்த்துக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற மாடு இருக்குது இல்லை, அதில் எடுத்துன்னு போய் பால் கொடுத்து குடிக்க வச்சதெல்லாம் சொல்லிக்கிறாரு என்கிட்ட, இப்படிலாம் என்னை காப்பாற்றினாங்க போனாங்க வந்தாங்கன்னு. ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு சொத்தை ஏதோ பங்கு தரல அப்படின்னா சொல்கிறாரு, நாய் இருந்தால் கூட அவங்க வீட்டில் சோறு போட்டிருப்பாங்கன்ட்டு. அந்த வீட்டில் ஒரு நாய் இருந்தால் கூட என்ன தான் பண்ணியிருப்பாங்க, சோறு போட்டிருப்பாங்கன்ட்டு. அவர் சோறு போட்டது காப்பாற்றுறது எல்லாத்தையுமே தூரம் தள்ளிட்டு, இது இப்போ அந்த அப்பா சொத்து கொடுக்கலன்ட்டாங்கல்ல, சொத்து கொடுக்கலன்னு உடனே அப்படி ஆகிட்டாரு. அப்போ பிரச்சனை அவருக்கு எங்கே இல்லை, நன்றியோட இருந்தாரா அவரு? நன்றியோட இருந்தவன் அப்படி ஒன்று சொல்லுவானா, பேசுவானா? சொத்து கொடுக்க கட்டி போன்னு கூட என்ன பண்ணா என்ன இது வரைக்கும் என்ன ஆ கடவுள்கிட்ட உங்களுக்கு நன்றியே இல்லை. என்னை பிச்சைக்காரனா வச்சுங்கிறான்னு அவனை திட்டுறீங்க, உன்னை வச்சுங்கிறான், இந்த பூமியை உயிரை வச்சுங்கிறான்ல. நான் தான் சொல்லுவேன், இருப்பதே சுகம்னு உனக்கு தெரியவே மாட்டேங்குது. என்னை வசதியாக வச்சில்ல, என்னை பணக்காரனாக வச்சில்ல, என்னை ஜாதியில் பிறக்க வைக்கலன்னு தான் நீ வந்துடுற. இதெல்லாம் இந்த சமூகத்தில் நீ நீ உன்னை உன் பிரச்சனைகள் உனக்கு கொடுத்ததே நீ அதை ஜெயிக்கிறதுக்கு. இதெல்லாம் நான் பிற்காலத்தில் தான் புரிஞ்சுக்கினேன். கடவுள் எனக்கு இதையா சவால் கொடுத்துக்கிறான்னா நான் ஒரு வெற்றி வீரன், ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி வீரன் நான். அதனால் என்ன பண்ணிக்கிறாரு, என்ன இங்கே போகிற இப்படி இரு, இந்த பாரு, இப்படி பேசு என்ன அப்படின்ட்டுக்கிறாரு. அப்படி பேசி இந்த சமூகம் என்ன வந்து பாரு, பிரச்சனை அது இது உந்துலான்ட்டார். எனக்கு புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போ கடவுள்கிட்ட இருந்து நன்றி இருந்து நான் என்ன பண்ண முடியாது, விலக முடியாது. புரிஞ்சிச்சானா சொன்னேன். அந்த மாதிரி ஒரு நபர் மேலே நீங்கள் நன்றியாக இருந்தீங்கன்னா அது எப்படி நீங்கள் மாற்றிக்கினீங்க? இல்லைம்மா நீங்கள் அவர் முட்டாளாட்டியார் தானே சொல்லுவீங்க. நான் அவருக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு அவர் கேடு கெட்டு போயிட்டார். ரபித்தானே அவர் போயிட்டாரா, நீங்கள் போயிட்டீங்களா? பாரு, இந்த சிங்கம் இங்கே தான் வந்து உட்காந்துக்குது, satsang இங்கே தான் நத்தின்னு தான் இருக்குது, இங்கே தான் நீ வந்த, இங்கிருந்து தான் நீ போன, இங்கே தான் நீ வரணும், நீ வரலன்னா யார் பிரச்சனை? கதவு திறந்து தான் இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதான் செய்யுது. யாருன்னா வர முடியாதுன்னா இருக்குதா என்ன? கிடையவே கிடையாது. புரியுதா? இதான் நன்றி. ஏன் அவன் இவ்வளோ செஞ்சுக்கிறான், என்னை பார்க்க வந்தான், என்னை பார்த்துட்டு போயிட்டான், அன்றைக்கி பார்த்துட்டு போயிட்டான், அன்றைக்கி குடி சேர்ந்ததுன்னு போயிட்டான், இன்றைக்கும் பார்த்துட்டு கூட போயிடலாம், யாருக்கு தெரியும்? இன்னைக்கு பார்த்துட்டு இங்கேருந்து கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. போனவன் போனாண்டி, வந்தவன் வந்தாண்டிலாம் இல்லை, வந்தாவா போனா போ. ஆனால் நான் எப்படி தான் இருக்க போகிறேன்? உதவுறதுன்னு ஆயிடுச்சு யாருக்கு? எல்லாருக்கும் தான். இவருக்கு தான் உதவும், இவருக்கு உதவ மாட்டேன்னா நன்றியா எதுன்னு கேட்குறேன். அந்த மாதிரி ஒருத்தர் எனக்கு நன்றி உள்ளவர், அவருக்கு நான் கடமைப்பட்டுக்கிறேன். நன்றி கடன் அது பேர். அது எப்படி நேற்று இருந்துட்டு நீ கடன் கொடுத்துட்டியா என்ன? நன்றியெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாதுங்க. காலத்தால் செய்த உதவி சிறிதினும் தால் மான பெரியது, ரொம்ப பெருசு. நீ அந்த விக்கில் எடுத்துக்கும் போது ஒரு தண்ணி தண்ணி கொடுத்தானே, அந்த பஸ்லேருந்து விழும்போது உன்னை அப்படி பிடிச்சி விட்டானே, ட்ரெயினில் இருக்கும்போது அப்படி கூப்பிட்டு உனக்கு தெரியாது, உன்னை உன்னை சுற்றி நிறைய பேர் உனக்கு உதவிட்டாங்க, நீ கண்டுக்காம கூட இருக்கலாம். ஆனால் நீ இருக்கிறதுக்கே நன்றி சொல். உன்னால் மட்டும் ஆனதில்லை நீ இருக்கிறது. நீ பெரியறியே, அது உன்னால் மட்டும் ஆனது கிடையாது. உன்னை ரெண்டு பேர் வர வச்சாங்க. ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க? வர வச்சாங்க. ஒருத்திக்கு பாலை குத்துக்கிறான், அங்கே போய் சப்பி என்ன பண்ண குடிச்சிட்டு சைவம் அசைவம் இப்போ பேசிங்கிற நாய். தூமை திரண்டு வந்த நீ தூமை பையன், உனக்கு புரியல, இதான் ஆன்மீகம். நான் ஒரு தூமை பையன்னு புரிஞ்சுக்கிது பாரு, அவன் தான் ஆன்மீகவாதி. நான் புனிதமானவன் சொல்கிற எவனுமே ஆன்மீகவாதி கிடையாது. நான் யார் தான்? தூய்மை திரண்டு தான் வந்தேன், எங்கள் அம்மா புனிதமானவன் சொல்லணும். பொம்பளை அசிங்கன்னு சொல்கிற நாய் எப்படி ஆன்மீகவாதியாக இருக்க முடியும்? பொம்பளை வானான்னு விட்டு ஓடுற நாய், அவன்லாம் சம்மந்தமே இல்லாத, ஆன்மீகத்துக்கும் கடவுளுக்கும் இயற்கைக்கும் சம்மந்தமே இல்லை, இயற்கைக்கும் கூட சம்மந்தம் இல்லாத மனிதர்கள். அதனால் நன்றி வந்துச்சு, நன்றி போயிடுச்சு அப்படிலாம் போகாது. வந்தால் போகாத ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது என்ன? அது நன்றி உணர்வு. என்னோடய முதல் புக்கே நன்றி உணர்வு தான். ஞானம் வேறு, நன்றி உணர்வு வேறு கிடையாது. நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னே சொல்ல வேணாம், நான் நன்றி ஆயிட்டேன்னு சொல்கிறவன் தான் ஞானி. அப்படித்தான் ஒருத்தர் இங்கே உட்காந்து சொல்லுகிறார், நன்றியோட ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வேஸ்டானவருன்றான். மற்றவங்களெல்லாம் ஒரு ஞானின்னு சொல்கிறதுல அவர் மட்டும் தான் சொல்லணும். நிறைய ஞானிங்க இங்கே தெரியாமல் கம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. நன்றியோட இருக்கிறவங்க தங்களை போய் என்ன சொல்கிறதே இல்லை. நான் ஐயா நான் பார்த்துட்டுன்னு கூட சொல்ல வேண்டிய என்கிட்ட அவசியம், பார்த்தது உனக்கு, என்கிட்ட சொல்லணும்னு அவசியம். பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக இருக்குதான் வந்தேன். அது என்கிட்ட அப்ரூவல் வாங்குறதுக்கோ போகிறதுக்கோ இல்லை. நீ ஏன் பார்த்தா தான் நன்றி சொல்லணுமா? நான் சொன்னதுக்கே நன்றி சொல்லணுன்றேன். ஒரு பொம்பளை வந்து அது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு மகேஸ்வரா என்னன்னே தெரியாது. நான் இது காலகாலமாக சொல்லியிருந்தேன், யாருக்கு சொல்கிறதுன்னு தெரியாது. இப்போ சொல்கிறதுக்கான ஒரு ஆள் வந்துட்டீங்கன்றா, அது பேர் தான் என்ன? நன்றி. ஆனால் இப்போ அந்த நன்றி வந்துச்சு உண்மைன்னா போவே போகக்கூடாது. எப்போனா ஒரு பத்து வருஷம் பத்து போகுதுன்னா அது என்ன கிடையாது. அப்போ வந்தது என்னப்பா? நன்றி கிடையாது. நாலு பேர் தெரிய வைக்கிறதுக்கான விஷயம்.
நானும் ஐயா வந்து guru பிரம்மான்னு சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கானது. நன்றி வந்தா போவாது, போனாது நன்றி கிடையாது. அதனால் நன்றியெல்லாம் வந்துச்சு, நன்றி போயிடுச்சு. அதுமாண்ணா கடைசியாக ஒன்று சொல்லியிருந்தாங்களே, அதுலேயே மூணாவது அதுலேயே மூணாவது ஒரு வார்த்தை போட்டிருந்தாங்களே, நான் எப்படி அதான் வரவே இல்லையா, அது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். நான் அதை எப்படி சரி செய்யுதுன்னு. வராத நன்றி சரி செய்ய முடியும்? நன்றியே வரல, அதனால் சரி செய்ய முடியாது. இல்லை கேள்வின்னா அதை கம்ப்ளீட் பண்ணோம்ல. நன்றி வந்துச்சுங்க, நன்றி போயிடுச்சுங்க, இப்போ சரி பண்ணுறது எப்படிங்க? நன்றி வராதுங்க, வந்தால் போகாதுங்க, இல்லை போச்சுன்னா அது என்னவே கிடையாதுங்க, நன்றியே கிடையாதுங்க, அதனால் அதெல்லாம் சரி பண்ண முடியாதுங்க. வராத நன்றியை சரி பண்ண முடியாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.